வணக்கம். இன்றைக்கி BT BRTE ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெரிவு பட்டியல் மற்றும் கலந்தாய்வு தள்ளி போவதற்கான காரணங்கள், அவற்றுக்கான தீர்வுகள் பற்றி பார்க்கலாம். இந்த UGTRB வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு லாஸ்ட் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே விட்டாங்க. ஆகஸ்ட் அக்டோபர்லேயே விட்டுருந்தாங்க. இன்னும் ஒரு மாதம் செப்டம்பர் முடிஞ்சதுன்னா நம்மளுக்கு முழுசாக ஒரு வருஷம் ஆக போகுதுங்க. இப்போ இதையுமே இதுக்கான selection list வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஏழில் விட ஆரம்பித்தாங்க. இன்னும் மூணு நாள் போணுச்சுன்னா ஒரு மாதம் கம்ப்ளீட்டட் ஆகாது. இன்னும் ஒன்பது சப்ஜெக்ட்கான, அதாவது மொத்த ஒன்பது சப்ஜெக்டில் எட்டு சப்ஜெக்ட் விட்டாங்க. இன்னும் தமிழுக்கு மட்டும் வரல கிடையாது. இது வந்து ஒரு சில இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது ஏன்னா அது தொடர்பாக வீடியோ போட்டிருப்பேன், தமிழில் என்னதாங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. அது நம்ம டிஆர்பி கேட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸில் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், ஒன் ஆர் டூ வீக்ஸுங்கிறாங்க. அது பார்த்தா தான் அப்புறம் சரி நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கும் போயிட்டு வந்தாங்க போராட்டம் பண்ணுன்னு சொல்லிட்டு அது அவங்க கேட்டிருக்கிறாங்க. அந்த தரப்பு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி போர்டில் விசாரித்த அளவுக்கும் அது இல்லாமல் பள்ளிக்கல்வித்துறை இது எல்லாமே விசாரிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிலிட் இஷ்யூ சொன்னாங்க. அது வந்து ஆல்ரெடி நிறைய பேர் சொன்னது தாங்க. இங்கே நம்மளுக்கு பிடி நோட்டிஃபிகேஷன்லையும் பார்த்திங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷன் க்ரைட்டீரியா ப்ளஸ் வந்து இது நாற்பதாவது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஈக்குவலன் நான் ஈக்குவலன்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதில் ஆல்ரெடி விலை இன்னொரு வீடியோலேயே சொல்லியிருப்பேங்க. அதை நீங்கள் பார்த்தீங்களா தெரியும். இந்த இதில் பிலிட்டே கொடுக்கல. இருந்தாலும் அது வந்து பாதிக்குமானா பாதிக்க பாதிப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் அது சரி பண்ணக்கூடிய பிரச்சனை தான். ஏன்னா இது ஆல்ரெடி முந்தைய காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது உங்க கூட படித்தவங்களே இது அவங்கான ரெண்டாயிரத்தி பதிமூணாக இருக்கட்டும், பதினாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அப்பயா இருக்கட்டும், பிஎட் குவாலிஃபிகேஷன் வச்சு போஸ்டிங் போனாங்க. அதனால் உங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுங்கன்னா இல்லை கிடையாது, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் பயந்துக்க தேவையில்லைங்க. ஏன்னா இந்த தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. நீங்கள் இருந்தாலும் சேஃபாக இருந்துங்க. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த இப்போ இது சிவி முடித்ததுக்கு அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த சிவி முடித்த குரூப் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லிங்க் அடித்து நிறையா குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துருப்பீங்க. இருந்தாலுமே அது வந்து ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் அடக்குமுறையை கையாளுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப்பை வழி நடத்திக்கிட்டு போகிறாங்க. அது நிறைய பேர் வந்து ஏன்னா அவங்களுக்கான ஒரு சிறந்த ஆளுமைக்கு அடையாளம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்து கருத்தையும் ஏற்றுக்கணும், அதுக்கு மதிப்பு தரணுங்க. ஏன்னா எல்லாருமே ஆசிரியர் தான். அதை வந்து யாரும் ஒரு அவங்க தரம் குறைந்து நடந்துக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கான இந்த அட்மின் மட்டும் சென்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இது அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் அந்த குரூப்பு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அவன் அடுத்தவங்களுக்கும் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா தான், ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே ஈக்குவல் கிடையாதுங்க. ஏன்னா எல்லா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு திறன் இருக்குது, இருக்கிறதுனால தான் பாஸ் பண்ணி வந்திருக்காங்க. அதனால் இப்போ இதில் இருந்தாலும் என்ன நீங்கள் ஒரு சேஃப்டின்னா, இப்போ இருக்கிற குரூப்லேயே யாரெல்லாம் நீங்கள் பீலிட் இருக்கீங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயப்பட தேவையில்ல. இருந்தாலும் நீங்கள் ஒரு ஒரு பாதுகாப்பாக ஒரு முன்னெச்சரிக்கை என்ன பண்ணிடுறீங்கன்னா, அந்த பிலிட் படித்தவங்க எல்லாம் ஒன்றுங்க சேர்ந்து, ஏன்னா கண்டிப்பாக தனி மனிதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணுனாலுமே ஆள் பலம் இல்லைனா பண பலம் கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் இப்போ தனியாக இருக்கிறத விட நீங்கள் இப்போ அந்த பிலிட் முடித்தவங்களாம் ஒரு ஒரு கேட்டகரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கான இது கூகுள் மீட் போட்டு நீங்களே பேசி ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா, ஏன்னா பின்னாடி எது வேணாலும் நடக்கலாம்னா அது இருக்கலாம். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போயே ரெடி ஆகிக்குங்க. ஏன்னா டக்குன்னு அந்த டைம் பாண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. உங்களுக்கு இப்போது இந்த செலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலுமே இப்போ உங்களுக்கு செப்டம்பர் நோக்கி தான் இந்த கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இப்போ க சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து இந்த மீதி அந்த லிஸ்ட்டில் இருக்குது பார்த்திங்களா, இந்த எட்டு சப்ஜெக்ட்கான லிஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்குது. அதனால் அவங்களுக்கான வேலைகள் எல்லோரும் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போது தமிழ் வந்துருச்சுன்னா இப்போ விடும்போது அதுக்கும் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளார அது முடிஞ்சிருங்க. அதனால் அந்த செப்டம்பரில் உங்களுக்கு பணி வாய்ப்பு உறுதியாக இருக்கும். இது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இதுக்கு இப்போ உங்கள் தெரிவு பட்டியலுக்கு ஒரு பத்து நாள் ஆயிரும். அது இருந்தாலுமே இது ரொம்ப, ஏன்னா நிறைய பேர் இப்போ வேறு டூ கே கிட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. மேரேஜ் ஆனவங்களும் பார்த்திங்கன்னா ஆகாதவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் கூட இருக்க மாட்டாங்க. மீதி தொண்ணூறு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஃபேமிலி தான். இது எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு, அதாவது இப்போ ஏன்னா இப்போ வேலைக்கு சேர்ந்தாலுமே நீங்கள் ஒரு மாதம் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா தான் அந்த சேல்ரி வரும். அந்த மந்த் எண்டில் வந்து பார்த்தி இப்போ நடுவில் ஜாயின் பண்ணாலுமே அந்த மந்த்தை கம்ப்ளீட் பண்ணும்போது தான் அவங்களுக்கு பில் போடுவாங்க. அது வரைக்கும் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு சோர்ஸ் இருக்குமானா அவங்க எல்லாத்துக்கும் கிடையாதுங்க. அவங்க நிலமையெல்லாம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது கேட்குறவங்களுக்கும் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ சிவி போயிட்டு வந்து மூணு மாதம் ஆக போகுது. இப்போது எண்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒரு, ஏன்னா எப்போ பார்த்தாலும் இதே கேட்டுட்ருப்பாங்க. ஏன்னா இவங்க என்ன வழியில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அது யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அது எப்போ வரும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் கேட்பாங்க. இந்த ஃபினான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஸ்கூலில் வேலையை ரிசைன், அதாவது இவங்க ரிசைன் பண்ண கிடையாது, அவங்களே வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. இது கூட நிறுத்திட்டா கூட பரவாயில்லைங்க. ஆனால் அந்த மூணு மாதம் காசு அட்வான்ஸாக கேட்கும்போது அது அவ்வளோ காசு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அதில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேறு வழி கிடையாதுங்க. இப்போ ஆல்ரெடி இப்போது ஏற்கனவே கடன் வாங்கி தான் பண்ணிருப்பீங்க. இருந்தாலுமே இன்னும் ரெண்டு மாதத்துக்கு வேறு வழி கிடையாது. ஒரு இன்னும் குறைஞ்சது ஒரு ஒரு மாதமாச்சும் ஒரு டெம்ப்ரரியாக ஏதாச்சும் ஒரு ஆல்டர்னேட் வேலை பாருங்கள். அப்படி இல்லைன்னா வேறு வழியில் திருப்பியும் கடன் வாங்கி பாருங்கள். ஏன்னா இந்த கஷ்டமான சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் உதவுறாங்கன்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியறதுக்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிலிட் இஷ்யூ பற்றி பேச சொல்லிருந்தீங்க. அது நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு முப்பத்தி எட்டாவது பக்கத்தில் மொத்தம் எழுபத்தேழு பக்கங்கள் இருக்குது. அதில் முப்பத்தி எட்டாவது பக்கத்தில் வந்து பிஏ தமிழுக்கு ஈக்குவலண்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கோர்ஸ் வந்து ஈக்குவலன்ட் not ஈக்குவலன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. அதனால் அதை நீங்களே பார்த்துக்குங்க. ஏன்னா இது கடந்த காலங்களில் ஏன்னா சொல்லிருக்கிறாங்க இது பன்னெண்டு வரைக்கும் செல்லும் பதிமூணு வரைக்கும் சொல்லிட்டு. இது ஜியோ போட்டது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணுலைங்க. அப்போ வந்து மொத்தமாகவே பிலிட் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி not ஈக்குவலன்னு போட்டிருக்காங்க. இருந்தாலும் எங்கள் அவங்க எக்ஸாம் எழுதாமே வந்து பார்த்திங்கன்னா எய்டட் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டு இப்போ அவங்க போஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்க இப்போ ட்ரான்ஸ்ஃபர் டெப்டேஷனில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மாறிட்டாங்க, கன்வர்ஷன் ஆகிட்டாங்க. அது இல்லாமல் இன்னொருத்தர் இப்போ வந்து எக்ஸாம் எழுதாமே வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்துட்டாங்க. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, இவ்வளோ உழைச்சிருக்கிறீங்க, இவ்வளோ மார்க் எடுத்து தான் வரீங்க, எந்த ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, இது தவறான வழியிலும் வர கிடையாது. அதனால் உங்கள் உழைப்பு வந்து வீண் போகாது. கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து ஒரு குரூப் ஜாயின் பண்ணிக்கங்க. அடுத்த கட்ட நகருக்கு தயாராக இருந்துக்குங்க. ஒன்றும் பயம் இருந்தாலுமே பயந்துக்க தேவையில்ல. இருந்தாலும் நீங்கள் இப்போது அதுக்கான ஒரு பேக்கப் இருந்திங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்குங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் காலதாமதம் பண்ணாமல் அந்த கூகுள் மீட்டில் ஒன்று நீங்கள் இந்த பிலிட் இருக்கிறவங்களாம் ஒட்டுக்காக சேர்ந்துருங்க. நம்மளுக்கு மீதி அதிகபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளார லிஸ்ட்டு விட்டுருவாங்க. டிஆர்பி தரப்புலேயும் அதுதான் சொல்லியிருந்தாங்க. செப்டம்பரில் இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க செப்டம்பர் அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா பாய் போஸ்டிங்க்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ கடைசியாக நீங்கள் சொல்கிறது தான் சரியாக இருக்கிற மாதிரி செப்டம்பர் ஆசிரியர் தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாச்சும் அப்டேஷன் இருந்தால் மட்டும் போடுறேன். ஏன்னா நான் ப்ரொஃபஷனலில் வந்து யூடியூபர் கிடையாதுங்க. நியூஸ் ஏதாச்சும் இருந்தால் மட்டும்தான் போடுறேன். ஓகே, thank you. ஏதாச்சும் நியூஸ் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுறேன். Okay, thank you.